அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ நான் பேச போகிறது சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. நேற்று தான். இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் ஆண்டாள் கோயிலுக்கு போயிருந்தப்போ கோயிலுக்குள்ளே விடலை, அதாவது கருவறைக்குள்ளே விடலைன்னு சொன்னாங்களாம். அப்புறம் வந்து அர்த்த மண்டபம் அதுக்குள்ளே போய் விடலைன்னு சொல்ல விடலைன்னு சொல்லியிருக்காங்க. எது உண்மையிலே ந நடந்துச்சுன்னே தெரில. அப்புறம் வந்து இளையராஜாவுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்துனாங்க. அது தெரியாமல் போச்சு அவங்களுக்கு அப்படின்றானுங்க. என்ன நடந்ததுன்னே தெரில. இப்போ நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன் கேளுங்க. ஆனால் இளையராஜாவோட அந்த சம்பவம் வந்து எனக்கு புரியல, எனக்கு தெரில. நான் அதை நான் பத் நாலஞ்சு வீடியோ பார்த்தா தான் தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் கேளுங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் நான் திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் இருக்குது தெரியுங்களா? மிகப்பெரிய கோயில், ரொம்ப அழகான கோயில். என்னோடய சின்ன பிள்ளையிலேருந்து நான் அந்த கோயிலை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நாங்கள் எப்பவும் வந்து சமயபுரத்துக்கு வருவோம், அப்படியே ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்டு எங்கள் ஊருக்கு போவோம். அந்த கோயிலில் தன்வந்திரி சன்னதின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து அந்த கோயிலோட பெரிய காம்பவுண்டு சுவர் இருக்குது. தன்வந்திரி சன்னதி, அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு இருபது முப்பது நாற்பது அடி தூரத்தில் குட்டி குட்டி சன்னதியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம், சரிங்களா? அப்போது ஒருத்தரை வந்து ஒரு சின்ன கோயில், சின்ன சன்னதி இருக்குது, காம்பவுண்டு சுவர், அந்த சந்து குட்டி சந்து, அந்த குட்டி சந்துக்குள்ளே அவரை தள்ளி விட்டு அப்படியே மல்லாக்கப்படுத்திருக்கிறாரு. நாலஞ்சு பேர் மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க, சரிங்களா? மிதி மிதின்னு மிதித்து முகம்லாம் ரத்தமாக இருக்குது. அவர் வந்து நாலு பேர் நாலு பேர் அவரை கீழே தள்ளி விட்டு மிதித்து அனுப்புகிறாங்க. அப்போது ஒருத்தர் சொல்கிறாரு, பழைய சினிமா பார்ப்பார் போல இருக்குது, போய் எவனை வேணால் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த கேஸை போட்டிருப்பாங்க போல இருக்குது, எனக்கு தெரியாது. என்ன சம்பவம், எதனால அவர் அடி வாங்கினார்னா, எங்கள் முன்னாடி தான் போயிட்டு இருந்தார் அவர். வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டிக்கிட்டு கருப்பாக உயரமாக இருந்தார். அவர் சொல்கிறாரு, ஏன் இந்த தர்ம தரிசனம்னு ஒரு பாதை இருக்குன்னு தெரியுமா, அதை மூடி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு சில சந்நிதியில் பூஜை பண்ணலை. அதுக்கு என்ன காரணம்னா, வடநாட்டிலேருந்து அங்கே நின்றுட்டு பேசிக்கிற பேசிக்கிறாங்க அந்த இடத்துல காரணத்தை. வடநாட்டிலேருந்து ஒரு அதிகாரி வந்திருக்கிறாராம், அதனால அவர் வர்ற வரைக்கும் அந்த சந்நிதியில் பூஜை பண்ணலை, அது அதுக்காக மூடி வச்சுருக்காங்க. இவர் அதை கேட்டிருப்பார் போல இருக்குது. சரி, கோயிலுக்கு வந்தோமா, லட்டு வாங்கினோமா, வீட்டுக்கு போனோமான்னு இருந்திருக்கணும். இவர் இந்த மாதிரி கோயிலில் ச பூஜை நடக்காததை ஒரு பொதுமக்களாக கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு எனக்கு தெரியாது. இவர் கேட்டிருப்பார் போல இருக்கு. கேட்டவுடனே ஊ கோயிலிருந்து கோயிலுக்கு வெளியிலேருந்து நாலு பேரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கோயில் காம்பவுண்டில் ஏதோ கடை வச்சுருப்பாங்களோ என்னவோ தெரில. வந்த நாலு பேரும் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, வெள்ளை வெள்ளையன்னு இருந்தாங்க. சரியா? மொத்தம் அஞ்சு பேர், ஒரு கருப்பு, ஒரு நாலு வெள்ளைக்காரங்க. இல்லை, நான் அந்த சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவர் எப்படி அடி வாங்கினாரு தெரியுங்களா?
இவர் கேட்டுக்கிட்டே போறாரு. இந்த சம்பவம் இப்படி நடக்கும்னு அவருக்கும் தெரியாது. வெளியிலேருந்து ஆளு கிடுகிடுன்னு வந்தாங்க, தள்ளி விட்டாங்க, அடிச்சாங்க, போயிட்டாங்க. அவ்வளோதான். அந்த சம்பவம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு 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 பத்து பேராக நின்றுட்டு இருப்பாங்க. யாருமே போய் அடிக்காதீங்க பாவம் அப்படின்னு விலக்கி விடவே இல்லை. அன்னைக்கு தான் எனக்கு உண்மையிலே தெரிஞ்சுது டவுன் எப்படி இருக்குன்னு. யாரோ ஒருத்தர் அடி வாங்குறாங்க, அவங்க அப்படியே என்ன காரணம்னா அப்படி அடிக்கிறதுக்கு அப்படின்னு சாதாரண பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கிராமத்துலலாம் அப்படி யாரையும் போட்டு அடிக்கவே முடியாது. ஒருத்தர் அடித்தாங்கன்னா ம ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் பிடிச்சிக்குவாங்க. ஒரு நான் வந்து அடித்தடி பார்த்ததே கிடையாது கிராமத்தில். சினிமாவில் தான் நாங்கள்லாம் அருவாளை தூக்கிக்கிட்டு வெட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி காமிக்கிறானுங்க பொழப்பத்தவனுங்க. நான் வந்து சண்டைகளை பார்த்ததே கிடையாது கிராமத்தில். பார்த்தீங்கன்னா இப்படி வேடிக்கை பார்க்குறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், டவுன் ரொம்ப மோசம். ஒரு சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது, அது அப்படி சாதாரணமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டும் அப்படி இப்படி இப்படி இப்போ நான் இருக்கிறேன் பார்த்தீங்களா, இப்படி சாதாரணமாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ஆள் அடி வாங்கிட்டு இருக்கிறாரு, அதை பற்றி அவங்க கொஞ்சம் கூட பாவம் இரக்கம் கூட படலை. எங்கே நம்ம போய் ஏதாவது சொன்னோன்னா நம்மளே அடிச்சிடுவாங்கன்னு பயந்தாங்களோ தெரில. நானும் கேட்கல. ஏன்னா அவ்வளோ உயர உயரமாக இருக்கிற ஆம்பளைங்களே கேட்க மாட்டேன்றாங்க, நான் எப்படி போய் கேட்குறது? நானும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி ஒரு அடி, ஒரு க மூஞ்சிலலாம் ரத்தம் வந்தால் எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. நம்ம சினிமாவில் தான் அந்த மாதிரி சண்டையெல்லாம் பார்த்துருக்கோம். அவர் கேட்டதில் என்னதான், அதாவது கேட்குறது சரியா தப்பா எனக்கு தெரியாது. ஒரு பொதுமக்கள் இப்படி கேட்கலாமா என்னன்னு தெரியாது. இப்போ அந்த கோயிலில் பூஜை பண்ணுறவங்க சாமியவே வந்து ஒரு ஒரு பொ காட்சி பொருள் மாதிரி பார்க்குறாங்க. அந்த வடநாட்டு அதிகாரி வந்தார்னா அப் வர்றப்போ அவர் அவருக்கு முன்னாடி பூஜை பண்ணணும்னு சாமியே வெயிட்டிங்கில் இருக்குது. இவர் சும்மா போக வேண்டியதானே. அவர் வந்து அந்த அதிகாரி ஏதாவது காசு கொடுப்பாருன்னு நினச்சாங்களோ என்னவோ தெரில, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் எப்படி இருக்கு பாருங்க. அப்போ நான் ஒருத்தர் கூட விலக்கி விடல. இவங்கெல்லாம் எதுக்கு இப்படி ஒரு கோயிலுக்குள்ளே வந்து அடிதடி பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு வந்து இந்த கடவுள் அந்த பாவம் நம்மளை வந்து இது பண்ணுவோம் அந்த மாதிரி எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. ஏறக்குறைய வந்து அந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்ட எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. அது வாயில் பேசிட்டு போயிருக்கலாம். அது அப்படி அப்படி வந்து அடிக்கணுங்கிற அளவுக்கு உங்களுக்கு எப்படி கோவம் வருது? இல்லை அவ்வளவு ஆணவமும் திமிரும் எங்கேருந்து வருது? சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திருச்சிக்காரர் தான் ஒருத்தர் நாமம் போட்டிருப்பார். அவர் பேர் மறந்து போச்சு, டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. அவர் வந்து ட்விட்டரில் பார்க்குறேன், யாரோ ஒருத்தர் ஒரு செல்ல பேரில் அந்த அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க ட்விட்டரில். அவர் என்ன கேட்குறாரு தெரியுங்களா? You bastard, original பேரில் வந்து எழுதுடா அப்படின்னு எழுதுறாரு. அந்த நேற்று வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? அதாவது இந்த உதயநிதி ஸ்டாலின் ஜீயர்களுக்கு காலை கழுவி பாத பூஜை பண்ணாருன்னு பேசினார் இல்லையா, அந்த நபரை பற்றி பேசுகிறேன். என்ன பேர் எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரல. அவர் வந்து முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரை ஒரு ட்விட்டரில் you bastard அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. எனக்கு வந்துச்சே கோபம். நான் எழுதினேன், எனக்கு அவர் எப்படி யாரோ ஒருத்தர் தான் அவர். ஆயிரம் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு கிடையாது, கொஞ்சம் பார்த்து பேசுங்க, இந்த மாதிரி அநாகரிகமாக பேசாதீங்கன்னு அவருக்கு நான் மெசேஜ் எழுதினேன். சில சமயம் பார்த்தா டக்குன்னு நமக்கு கோவம் வந்துடுது, எதுக்கு நீ அந்த வார்த்தையை பேசுகிற? நம்ம கட்டின கோயில், அந்த கோயிலுக்கு செவுரை பாருங்க, அதெல்லாம் நீங்களா கட்டினீங்க, ஒரு மனச்சாட்சி இருக்க வேணாம். அதாவது கரையான் புத்துக்கட்ட கருணா, கரையான் குட்டி குட்டியாக இருக்கும், பலம் இல்லாதது, கரையான் புத்துக்கட்ட கருணாகம் குடி புகுந்தது போ மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் எவ்வளோ பெரிய மதில் சுவர், எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த வெயிலில் வேலை செஞ்சு இந்த கோயிலை எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. இந்த வெயிலில் வேலை செஞ்சு வெயிலில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு தானே அவங்கெல்லாம் கருப்பாக இருக்காங்க. அது அது உழைப்பு நிறம் இல்லையா? வெயிலில் வேலை செஞ்சு இந்த கோயிலை கட்டடம் கட்டி சிலையை பண்ணி எவ்வளோ ஒரு கல் உங்களால் தூக்க முடியுமா? ஒரு ஒரு சதுர கல், ஒரு பலகை கல்லை உங்களால் தூக்க முடியுமா? அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கோயிலை கட்டினா கோயிலுக்குள்ளே வந்து பூஜை பண்ண வந்துட்டு என்ன ஒரு நாட்டாமத்தனம் பாருங்க. ஒரு சாதாரண மனிதரை பிடிச்சி அடித்து முகமெல்லாம் ரத்தம் வர வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு தோணுதுன்னா அந்த கோயிலேருந்து உங்களுக்கு வர்ற வருமானம் தான் காரணம். ஒரு மனுஷனுக்கு நீ வந்து அடிச்சே பழகிட்டானுங்க, புரியுதுங்களா? அடிச்சே பழகிட்டாங்க. ஒரு நாளைக்காவது அவங்க அடி வாங்கினா தான் அந்த அடி வலியோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஒரு பொது இடத்துல நாலு பேர் இருக்கிற இடத்துல அவரை போட்டு அப்படி மிதிக்கிறீங்களே, உங்களுக்குலாம் அந்த கோயிலால் தான் சாப்பாடு கிடைக்குது. அந்த கோயிலை உருவாக்குனது பிராமணர் அல்லாத மனிதர்கள், கோயிலில் பூஜை பண்ணுற அல்லாத மனிதர்கள் அந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. அந்த மனிதர்களோட வரி பணத்தில் தான் கோயில் கட்டியிருக்காங்க. அந்த நன்றி ஒரு விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாத ஜென்மங்கள் அவரை போட்டு அப்படி அடி அடிச்சுது. ஏன்னா கோயிலை வந்து அவர் பேர் என்ன, ஜக்கி வாசுதேவ் கிரிமினல். அவர் சொல்கிறாரு கோயில்களையெல்லாம் மக்கள்கிட்ட ஒப்படைக்கணும். எந்த மக்கள்கிட்ட? என்கிட்ட ஒப்படைக்க போகிறீங்களா? என்கிட்ட ஒப்படைக்க போகிறீங்க? கோயிலை வந்து மக்கள்கிட்ட ஒப்படைக்கணுமா? கோயில் வந்து அந்த காலத்தில் அரசர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது, புரியுதா? அரசர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. மக்கள் வரி பணத்தில் தான் கோயிலே கட்டினாங்க. மக்களாக வந்து எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் வந்து வரி பணம் கொடுத்தாங்க. அரசாங்க அரசர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் கோயில் இருந்தது. அது ஒன்றும் தன்னிச்சையாக இல்லை. உங்கள் வீட்டு சாமி ரூம் மாதிரி கிடையாது உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறதுக்கு. கோயில்களுக்கு அவங்க நிலம் கொடுத்தாங்க, வருமானம் வந்தது, அதை வச்சு அவங்க பூஜை நடந்தது. மக்கள் தானே அந்த கட்டடங்கள் கட்டுறதுக்கு பணம் கொடுத்தாங்க. ஏன்னா ராஜா வந்து மூட்டை தூக்கியா சம்பாதிச்சாரு?
இப்போ வந்து அவர் சொல்கிறாரு, மக்கள்கிட்ட வந்து கோயிலை கொடுக்கணும். எப்படி மக்கள்கிட்ட கோயிலை கொடுக்க முடியும்? அது ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளோ பெரிய கோயில், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில். அப்போ கவர்மெண்ட்டு தான் அந்த கோயிலை பார்க்கும். மக்கள்கிட்ட திருப்பி கொடுத்துடணுமா? என்ன மக்கள், எந்த மக்கள்? அந்த கோயிலில் வேலை செய்கிற இந்த ரவுடிகளா? ஆ, அந்த கோயிலுக்குள்ளே இருந்து வந்தாங்க. எனக்கு நல்லா தெரியும், கோயிலுக்கு வெளியிலேருந்து வந்த மாதிரி தான் இருக்குது. இவர் உள்ளேருந்து ஒருத்தர் வெளியில் போய் கூட்டிகிட்டு ஆளு ஆளை கூட்டிகிட்டு வர்றாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ கோயிலில் புரோகிதர் வேலை செய்கிறவங்களாம் நீங்கள் உங்களுக்கு ரவுடி சவகாசம்லாம் இருக்குது. எப்படி அவரை போட்டு அடி அப்படி அடிக்கலாம்? அவருக்கு எங்கள் அப்பா வயசு இருக்கும். இன்னும் வெயில் படாமல் எங்கள் அப்பாலாம் வெயிலில் வெந்து எ எவ்வளவோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறோம். வருமானம் வருமா வராதானே தெரியாது. எங்களோட வாழ்க்கை அவ்வளோ மோசமானது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம காய்கறி விளைய வச்சு, அரிசியை விளைய வச்சு, இவங்களுக்கு வந்து கொட்டுனா நீங்கள் காசு கொடுக்குறீங்க. ஆனால் அதெல்லாம் நாங்கள் கஷ்ட எந்த நாட்டிலையாவது விவசாயி இருந்தால் தான் நீங்கள் சாப்பிட முடியும். ஆனால் அந்த சாப்பாடை உருவாக்குறவனே உங்களுக்கு கீழ் ஜாதியாக தெரியுது. உங்களுக்கு எம்புட்டு கொழுப்பு இருக்கணும். நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்க துணியை நீங்கள் செய்கிறீங்களா? ஒரு நெசவாளி எவ்வளோ கஷ்டப்பட்டு கால் வலிக்க அதை நெசவு அடித்து கையும் காலும் ஆட்டி எவ்வளோ இது கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண கதர் துணி கதர் துணி த சாதாரண கதர் துணி அந்த துணியை கூட உங்களால் உருவாக்கிக்க முடியாது. ஆனால் கேட்டால் நாங்கள் வந்து பெரிய ஆளுங்க, நீ அதுக்குள்ளே வரக்கூடாது, இதுக்குள்ளே வரக்கூடாது. அதெல்லாம் சொல்கிறேன் கேளுங்க. கரையான் புத்துக்கட்ட கருநாகம் வந்து நாட்டாம பண்ண மாதிரி இருக்குது இப்போ. நீங்கள் எங்கே நீ நீங்கள் வந்து இந்தியாவை விட்டு வெளியில் எங்கே போனாலும் உங்களுக்கு மரியாதை கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்தியாவை விட்டு எந்த ஊருக்கு போனாலும் நான் மேல் ஜாதி, நான் பெரிய ஆளுன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் இப்போ என்ன வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கேன்னு தான் கேட்பாங்க. என்ன வேலைக்கு இங்கே வந்து சேர்ந்துருக்க, என்ன ஆஃபீஸராக சேர்ந்துருக்கியா, க்ளீன் பண்ண போறியா, குப்பை அள்ள போறியா, உன்னோட வேலை என்ன, உன்னோட டியூட்டி என்ன, உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு தான் கேட்பாங்க. நான் வந்து இந்த ஜாதி, நாங்கள்லாம் கோயிலில் தான் வேலை செய்வோம். யார் நீங்கள் தான் எல்லா பிஸ்னஸும் பண்ணுறீங்க, டாக்டராக இருக்கிறீங்க, இன்ஜினியராக இருக்கிறீங்க. எவ்வளோ பிஸ்னஸ்ஸு இந்த கோயிலில் வேலை செய்கிற ஜாதிக்காரங்க பண்ணுறாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிசிஆர் ஆக்ட் எங்களுக்கு வேணுன்றீங்க. பிசிஆர் ஆக்ட் வேணுன்றவங்க இப்படி தான் க சட்டை போடாமல் கழுத்தில் மாலையை போட்டுக்கிட்டு போவாங்களா? அது போராட்டம் பண்ணுறதை பாருங்களேன். எங்களுக்கு பிசிஆர் ஆக்ட் வேணும். பிசிஆர் உங்களுக்கு தான் மிகப்பெரிய மரியாதை இருக்கே சமுதாயத்தில். அதான் உங்களை கூப்பிட்டு துணை முதலமைச்சரே காலை கழுவி விட்டுருக்கிறார். ஒரு வீடியோ பார்க்குறேன் நேற்று ட்விட்டரில், ஒரு பொண்ணு சாமியார் காலை கழுவி குடிக்குது. அதுக்கெல்லாம் ஆறு அறிவு இருக்குதா இல்லை நாலு அறிவு இருக்கான்னு தர ஒரு மாடு கூட அப்படி பண்ணாது. நீங்கள் காலை கழுவி மாட்டுக்கிட்ட அந்த தண்ணியை வைங்க, அந்த அந்த சாமியாரோட காலை கழுவி அந்த மாட்டுக்கிட்ட அந்த தண்ணியை வைங்க, குடிக்காது. ஆனால் அந்த பொண்ணு குடிக்குது. இதெல்லாம் எந்த ஒரு ஜென்மமோ தெரில.
எப்படி இருக்காங்க பாருங்க. காலை கழுவுறாங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் உங்களுக்கு இந்த தோஷம் வந்துருச்சு, நீங்கள் காலை கழுவி கும்பிடணும்னு நீங்கள் அதை நம்புறீங்க. அந்த பயம் உங்களுக்கு வருது, அதனால் நம்புறீங்க. அந்த பயமே இல்லாதவங்களை வந்து நம்ப வைக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? அந்த பயம் இருக்கிறனால அவங்கள நம்ப வைக்கிறாங்க. ரொம்ப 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 பாவம்னு நினைக்கிறேன். ஸ்டாலின்லாம் பார்த்தா, இல்லை இந்த உதயநிதி ஸ்டாலின்லாம் எதுக்கு எதுக்கு இப்படியெல்லாம் நம்புறீங்க? உங்களுக்கு ஒரு தோஷம் வருது, அது பாதிக்கும். எங்கள் ஊரில் வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் நட்டால் தோஷமாக, முருங்கை மரத்தை வெட்டுறாங்க. அப்புறம் கருவேப்பிலை ம மரம் நட்டால் ஆகாதாம்மா வீட்டுக்கு. அப்புறம் வந்து வீட்டுக்கு முன்னாடி மஞ்சப்பூ நான் நட்டு வச்சுருந்தேன் எங்கள் வீட்டில், மஞ்சப்பூ மரம். மஞ்சள் கலர்னால் அந்த கோயிலெல்லாம் பயன்படுத்துவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு மஞ்சப்பூ நல்லா வேலி மாதிரி இருக்குன்னு நினச்சி நான் நட்டு வச்சுட்டு வந்தேன். அந்த மஞ்சப்பூ மரம் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன யாரோ சொன்னாங்களாம், அதையும் வெட்டிட்டாங்க. இதெல்லாம் வந்து செடி, சாதாரண செடி வந்து நம்ம வாழ்க்கையை பாதிக்காது. நமக்கு தான் ஆறு அறிவு இருக்கே. ஒரு செடி வந்து அது பாட்டு வளர்ந்துட்டு போகுது, அது வந்து நம்மளை எப்படி பாதிக்கும்? இப்போ ஆஸ்திரேலியாவில் பாருங்கள், எல்லா இந்திய வீடுகள்லேயும் முருங்கை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, கருவேப்பிலை மரம் இருக்குது. இதெல்லாம் இல்லைன்னா இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கவுங்களுக்கு தேவையான மரத்தை அவங்கவுங்க வளர்த்துக்கிறாங்க. இந்த மரம் இருந்தால் நல்லது, இது இல்லை, இது இருந்துச்சுன்னா குடும்பத்துக்கு கஷ்டம் வரும். ஒரு செடி அது பாட்டுக்கு பூண்டு மாதிரி அங்கிட்டு வளர்ந்துட்டு கிடக்குது. அதை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதில் முள் இருக்கா, நம்மளை குத்துதா அப்படின்னா யோசிக்கலாமே தவிர, இந்த மரத்தினால உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு மரம் வந்து பெருசாக வளர்ந்து திடீர்னு நம்ம ஓட்டு மேலே விழுந்து ஓடு உடையும்னா, அது நம்மளுக்கு லாஜிக்கலாக திங்க் பண்ணால் நம்மளே யோசிப்போமே, இந்த மரம் வந்து மேலே விழுந்து உடஞ்சிரும்னு. ஏதாவது ஒரு மரம், ஒரு கருவேப்பிலை மரம் வீட்டில் நட்டால் ஒரு அம்மா சொன்னாங்களாம், வீட்டில் கருவேப்பிலை நடக்கூடாது. ஆனால் இப்படிலாம் எப்படி யோசிக்கிறீங்க? எப்படி நம்ம மதத்தில் வந்து இந்த ஜோசியக்காரங்களும் பாதி ஜோசியக்காரங்க பொய், பாதிக்கு பாதி பொய் தான். அதை நடாதீங்க, இதை நடாதீங்க. ஐயோ, நான் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் லைட்டாக அப்படியே வர்றப்போ பார்க்குறது வித்தியாச வித்தியாசமாக பேசுகிறாங்க. நீங்கள் வந்து இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, விளக்கு ஏற்றுறது இப்படி, இந்த விளக்குன்னே ஒன்று ஏற்றுறதை பற்றியே தெரியாத வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் தான் மனுஷனாக வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. விளக்கு ஏற்றுறது, சாமி கும்பிட்றது அதோடு நிறுத்திக்கணும். அப்படி விளக்கு ஏற்றணும், அப்படி செய்யணும், அந்த நேரத்தில் பண்ணணும், இந்த நேரத்தில் பண்ணக்கூடாது. எல்லா வேலையும் லேடிஸுக்கு தான் வச்சுருக்காங்க. எல்லா லேடிலையும் எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமும் நல்லா இருக்கணும்னா இந்த பெண் வந்து விளக்கேற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வேலைக்கே போக தேவையில்லை, வீட்டிலேயே உட்காந்துருக்கலாம். மூணு நேரம் சாப்பாடு கடவுள்கிட்ட வந்து நேராக வரும்.
எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே வெயிலுக்கே போகாம நிழல்லே உட்காந்துக்கிட்டு நல்லா வயனமாக சாப்பிட்டு நயமாக சாப்பிட்டுக்கிட்டு, ஆனால் அந்த சாப்பாட்டை உருவாக்குறவனை பார்த்தா ஒரு இலக்காரமாக இருக்குது. உண்மையிலே ஏழைங்களை யாருக்குமே பிடிக்கல. மீன் பிடிக்கிறவன் அப்படியே காட்டா மாதிரி திரியிறான், அவனை பிடிக்கல. அந்த மீன் விற்றுக்கிட்டு வர்றவங்கள பிடிக்கல. காய்கறி விற்றுக்கிட்டு வர்றவங்கள பிடிக்கல. காய்கறி உருவாக்குறவங்கள பிடிக்கல. யாரையுமே பிடிக்கல. தனக்கு சமமாக இருக்கிற, நான் பார்த்ததை சொல்கிறேன் கேளுங்க, நான் தனக்கு பொருளாதார ரீதியாக சமமாக இருக்கிற எந்த லாங்குவேஜ் பேசுகிறவங்களா இருந்தாலும் ஓகே. இங்கே நான் பார்க்குறேன், என் மொழி பேசுகிறவங்க அப்படின்லாம் ஒன்றும் பாசம்லாம் கிடையாது. உண்மையை நான் சொல்கிறேன். தனக்கு ஈக்குவலாக இருக்கணும். நம்ம நம்மளை நம்ம வந்து அவங்கள பார்த்து பொறாமப்படுற நிலமையில இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது கிடையாது. காசு ஈக்குவலாக இருக்காங்களா, ஃப்ரெண்ட்ஷிப்பு சொந்தம் எல்லாமே இங்கே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். புரியுதுங்களா? காசு இருந்தால் போதும், தனக்கு சமமாக இருக்கிறவங்களோட தான் பழகுறாங்க. மொழியெல்லாம் பார்க்குறதில்ல இங்கே. அப்புறம் என்ன நீ பெரிய மேல் ஜாதி கீழ் ஜாதி? நான் பிராமின்ஸோட உதவி இல்லாமல் நீங்கள் வாழவே முடியாது. ஆனால் நீங்கள் இல்லாமல் நாங்கள் நாங்கள் இருக்க முடியும். நாங்களே வீட்டிலேயே சாமி கும்பிட்டு நாங்கள் போய் போயிட்டே இருப்போம். கோயிலில் வந்து சாமியை பார்த்துட்டு வணக்கம் சொல்லிட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம். ஏன் நான் வந்து இந்த யோகம் யாகம்லாம் பண்ணுறதே கிடையாது. ஆனால் நம்ம யாரை யாரை சார்ந்து இருக்கிறோமோ அவங்களையே கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது. பிறப்பினால் ஒரு மனுஷன் போய் கடவுளை அடையவே முடியாது. இந்த கண்ணப்பர் கதையெல்லாம் கேள்விப்படலையா? எதுவுமே தெரியாத மாதிரி ஆக்டிவ் கொடுக்குறத பார்த்தீங்களா? கண்ணப்பர் கதையை கேட்கலையா? நந்தனார் கதை கேட்கலையா? அவர் ஜாதி அடிப்படையிலையா சிவன் அவங்கள பார்த்தாரு? இல்லை இல்லை. அப்புறம் நீங்கள் என்ன சிவனை விட பெரிய ஆளா? நீங்கள் ஜாதி பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, நீங்கள் என்ன சிவனை விட பெரிய ஆளா? அதாவது என்ன சொல்லுவாங்களாம், கடவுளே வரம் கொடுத்தாலும் பூசாரி விட மாட்டாராம். வேணாம் வேணாம், அவன் அவனை விட நான் தான் பெற்று, எனக்கு வரம் கொடுன்னு கேட்பாங்களா? அந்த மாதிரி இருக்கு. அதாவது சிவபெருமான் கண்ணப்பனையும் அந்த க அதாவது வேடனா இருக்கிற கண்ணப்பனையும் தாழ்ந்த குடி, பறையர் தாழ்ந்த குடி கிடையாது. பறையர்களும் எல்லாருமே நம்மளோட சமூகத்தில் விவசாயிகள் தான். அவர் வந்து நந்தனார் இருந்தார் இல்லையா, அவர் அந்த ஜாதி அவர் பார்த்தாரா? அதாவது பேசிக்காகவே ஒரு மதத்தை புரிஞ்சுக்கிறதே கிடையாது இவங்க. ஜாதி அடிப்படையில் நம்ம கடவுள் நம்மளை பார்க்கறது இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? ஆனால் ஜாதி அடிப்படையில் அவங்க யோசிச்சாதான் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு, அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வேலை கிடைக்கும். அதுதான் பிரச்சனை. சிவபெருமான் கதையெல்லாம் படிச்சுட்டு தானே நீங்கள் கோயிலுக்கு வேலைக்கு வர்றீங்க. அப்புறம் எப்படி ஜாதி பார்த்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறீங்க?
என்னவோ நீங்களே எல்லாத்தையும் விளைய வச்சுக்கிற மாதிரி, நீங்களே எல்லா துணி தைச்சிக்கிற மாதிரியும், நீங்களே எல்லாத்தையும் பண்ணிக்கிற மாதிரி ஓவராக பகுமானமாக பண்ணாதீங்க. புரியுதா? நீங்கள் வந்து மற்றவங்கள சார்ந்து தான் வாழ்கிறீங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. கோயிலுக்கு வர்றவங்கள அடிதடி பண்ணுறது, கோயிலுக்கு கொடுத்துருங்க, கோயில்கிட்ட இவன் இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட கோயிலுக்கு வர்ற ஒரு ஒரு கேள்வி கேட்டதுக்கு சும்மா இருக்கிறப்பவே நீங்கள் இப்படி அடித்தடி பண்ணுறீங்க. உன் கோயிலை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டா அவ்வளோதான். நூ தர்ம தரிசனம்லாம் கிடையாது. கடவுளே வந்து இந்த பொருட்காட்சியில் பொருள் வச்சுருப்பாங்க தெரியுமா? நூறுரூபா, இரநூறுபா, முந்நூறுரூபா டிக்கெட் போட்டு சாமியவே வேடிக்கை பொருளாக காமிச்சிருவாங்க, வித்தை காட்டுற மாதிரி. கடவுள் அவர் பாட்டுக்கு தான் இருப்பார். அவரை நான் எந்திரிச்சு வந்து சினிமா படத்தில் வர மாதிரி ஜங்கு ஜங்குன்னு குதிக்க போகிறாரு, இல்லை அடித்தவங்களெல்லாம் வந்து காப்பாற்ற போகிறாரா? அங்கே இருந்த மக்களே ஒருத்தரும் காப்பாற்றல. எனக்கு அப்படின்னா அப்போல்லாம் அவ்வளோ பக்தியெல்லாம் கிடையாது. நான் சும்மா கோயிலை சுற்றி பார்த்துட்டே வருவேன். ஏன்னா எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து தெரிஞ்ச கோயில். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இந்த ஜக்கி வாசுதேவ் இல்லை இந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் அடிதடி பண்ண ஆளுங்களெல்லாம் நம்பி கோயிலை கொடுக்க முடியுமா சொல்லுங்கள்? கோயிலில் நகையும் இருக்காது, கோயில் செவரெல்லாம் வீணாக போயிடும். கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கிறப்பவே இந்த நிலமையில இருக்குது. இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாரு. மற்ற மனிதர்களை சார்ந்து வாழ்கிறப்பவே தன் தான் யாரையுமே சாரா சாராமல் வாழ்கிறதா காமிச்சிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஆக்டிங். நாங்கள் வந்து உயர்ந்தவர்கள், நாங்கள் இதுக்குள்ளே தான் வரணும், அதுக்குள்ளே வரணும். இந்த சம்பவத்தை பற்றி பேசுகிறப்போ இந்த பிஜேபிக்காரங்க பார்த்தீங்கன்னா உடனே கிறிஸ்தவ மதத்தில் போய் பார்த்தீங்களா, முஸ்லீம் மதத்தை பார்த்தீங்களா, ஏய் இந்த இந்த குடும்பத்து பிரச்சனையை பற்றி பேசு, ஆ பக்கத்து வீட்டில் இருக்கிற குடும்பத்தை பற்றி நீ ஏன் பேசுகிற? ஆ ஒரு மனுஷன் எந்த ஜாதிக்காரனாக இருந்தாலும், எந்த ம வேலை செய்கிறவங்களா இருந்தாலும், அந்த சிலையை கொண்டு வந்து வைக்கிற வரைக்கும் அந்த கோபுரம் இருக்குது தெரியுங்களா? இந்த கோபுரம் மேல் வரைக்கும் போகும் தெரியுங்களா? அதெல்லாம் சாரம் கட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. எங்கள் ஊரில் ஒரு கோயில் கட்டினப்போ நான் பார்த்தேன், அவ்வளோ வேலை இருக்குது. அந்த செங்கல் சுமக்கிறதுக்கும் அந்த சிந்து சாந்து ச கலவை செய்கிறதுக்கும் ஒருத்தன் வர்றது கிடையாது. ஆ கோயில் கட்டி முடித்தவொடனே வந்து மணியை டிங் டிங்னு ஆட்டிக்கிட்டு வர்றது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி அநாகரிகமாக நடந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தை பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும். இந்த ஆட்டிடியூடு வச்சுக்காதீங்க. அப்புறம் அந்த பழத்தை தூக்கி தூக்கி போடுறது, இல்லை நீங்கள் பழத்தை என்கிட்டலாம் தூக்கி தூக்கி போட்டிங்கன்னா நானும் தூ தூக்கி திருப்பி தூக்கி எறிஞ்சிருவேன். நான் வந்து எதுக்கு பழத்தை கொடுக்க போகிறேன்? நான் அர்ச்சனை பண்ணதே கிடையாது. ஆஸ்திரேலியாவுக்கு வந்து அர்ச்சனை பண்ணவே கிடையாது. பத்து வருஷத்துக்கு மேலே அர்ச்சனை பண்ணவே கிடையாது. நான் வந்து மனசால தான் கடவுளை கும்பிட்றேன். அவருக்கு அவருக்கு இல்லாத பழமா, அவருக்கு இல்லாத வாழைப்பழமா, அவருக்கு இல்லாத பால் அபிஷேகமாக, நம்ம எதுக்கு போய் சாமிக்கு இதெல்லாம் செய்யணும் சொல்லுங்கள்? நல்ல மனசு, நல்ல குணம், நல்ல சிந்தனையோடு இருந்தால் போதும். அபிஷேகமெல்லாம் பண்ணலாம். யாருக்காக பண்ணலாம்? பிள்ளைங்களுக்கு வந்து எப்படி சாமி கும்பிடணும்னு கற்றுக் கொடுக்கறதுக்காக. ஏன் நான் வந்து அபிஷேகம் பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன் தெரியுமா? நான் சாமிக்கு பக்கத்தில் இருக்கேன்.
கருவறைக்கு பக்கத்தில் இருக்கிறது முக்கியம் இல்லை, சாமிக்கு பக்கத்தில் இருக்கணும். சரியா? இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். அகம்ப அதாவது ஒரு தைரியங்கிறது வேற, ஆணவங்கிறது வேறு. சரியா? மனசார யோசி யோசிங்க. இந்த கோயிலே இல்லைனாலும் கூட, இந்த சாமின்னு ஒன்று இல்லைன்னா கூட மற்ற மனுஷங்களோட அனுசரணை வேண்டும். மதமே இல்லாமல் போயிட்டா கூட சாப்பாடு வேணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.